வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் வந்து சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சிப்பேன். என்னோடய வாழ்க்கை அனுபவம் தான். ரொம்ப ஆத்மார்த்த நண்பன் சொன்னவங்கெல்லாம் ஒன்றுமில்லாத, எங்கள் பாட்டி சொல்ற பிசாத்த விஷயம், நத்திங் ஒர்த் it, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டு நாம் சில ரகசியங்களை பகிர்ந்து கொண்டிருப்போம். அதை வந்து சொல்லி பேசி எல்லார் முன்னாடியும் நீ அப்படி சொன்ன, நீ இப்படி சொன்ன அப்படிலாம் வந்து பேசுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, எவ்வளோ ஆத்மார்த்த நண்பராக இருந்தாலும் உங்களுடைய அதிரகசியத்தை, உங்களுக்கு மாத்திரமே தெரிய வேண்டிய விஷயத்தை தயவு செய்து பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம், புரிஞ்சுதா? அடுத்தது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ப்ராஜெக்டில் இப்படி எப்படி சில டைம் மாறி போகும். அந்த ஒர்க்கு பண்ணும்போது சில தடங்கல்கள் நமக்கு பிடிக்காத விதத்தில் நடக்கும். ஆனால் இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, கடவுள் ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை இப்படி போடுறாரு, அந்த தடங்கல்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்கு ஒரு மாற்று வழி அமைத்து அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் போகணும். புரிஞ்சுதா? அப்புறம் வந்து உலகத்தில் எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும்னு அவசியமே கிடையாது. நிறைய பேர் நடிப்பாங்க, ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ரொம்ப உங்களை பிடிச்சது அவங்க வந்து உங்களுக்காக உயிர் கொடுப்பாங்களா? நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் பிடிக்காட்டியாலும் பரவாயில்ல, அவங்க பிடிக்காததுனால உங்களுக்கு நஷ்டம் இல்லை, பிடிச்சா சந்தோஷம், தப்பே கிடையாது. அடுத்தது என்ன அப்படின்னா, மன உறுதி வேணும். எந்த விஷயம் நீங்கள் செய்யறதா இருந்தாலும் மன தைரியம் வேணும். மன தைரியம், உங்களுடைய ந நினைவுகள் நல்ல நினைவுகளாக இருக்க வேண்டும். மன நிம்மதியாக இருப்பது சாய்ஸ் கிடையாது, இருந்தே ஆகணும். அப்படி தான் சந்தோஷமாக சிரிச்சுட்டு எல்லா விஷயங்களும் நடந்து தான் தீரும். நல்லது கெட்டது, கோபம் தாபம் எல்லாமே. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அதை பற்றி கவலைப்படக்கூடாது. என்னுடைய சாய்ஸ், I will be happy. நான் மன நிம்மதியைத்தான் தேர்ந்தெடுக்கிறேன், சந்தோஷத்தை தான் தேர்ந்தெடுக்கிறேன், சந்தோஷமாக வாழ்வேன், மன நிம்மதியுடன் வாழ்வேன். இது என்னை யாரோ கேட்ட மாதிரி. என் கணவர் இருந்த உடனே நான் பதிமூணு நாள் ஸ்கூல் போயிட்டேன். அடட, அதுக்குள்ளே ஸ்கூலில் வந்துட்டிங்களா? எனக்கு எடுத்த வாய் கொஞ்சம் துடுக்கு, என்னங்க கூட போக முடியுமா? நான் வேலை மன மாற்றத்துக்காக அந்த இடத்துக்கு போய் உட்காடுறேன். ஏன்னா ஸ்கூல் பசங்களை பார்த்தா எப்போவுமே எனக்கு இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் நடக்கும். எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் ஒரு கமெண்ட்டு நம்மளை பற்றி கண்டிப்பாக உண்டு.
நீ நல்லது செஞ்சாலும் சொல்லுவாங்க, நீ கெட்டது செஞ்சாலும் உங்களை பற்றி சொல்லிடுவாங்க. கெட்டது செஞ்சால் கெட்டவங்க, நல்லது செஞ்சால் அவளுக்கு ஏதோ ஒன்று யாரோ எப்படியோ நடக்குது. அது சாதாரணமாக நம்ம நடத்தினதே கிடையாது. யாரோ ஏதோ ஏதோ குறுக்கு வழியில் நமக்கு நல்லது நடந்தால் பேசுவோம். இதுதான் இயற்கை நீதி, ஜனங்களோட குணம். சில பேர் அப்ரிஷியேட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, புரிஞ்சுதா? ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மனசு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். என் கை வளையல் பார்த்தீங்களா? இது பியூ பியூட்டிஃபுல்லான கண்ணாடி வளையல் ஸ்டோனில். சும்மா இது கையை தூக்கனால உங்களுக்கு காமிக்கணும்னு ஒரு அல்ப ஆசை, வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது என்னென்னா, வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் எல்லா நேரத்திலும் கட்டுப்படுத்த முடியாது. நம்ம எவ்வளோ முயற்சியெல்லாம் பண்ணுவோம், கட்டுப்படுத்த முடியாது. அதில் ஒரே ஒன்று மாத்திரம் ரொம்ப டிஃபிகல்ட், இறப்பு. மற்றதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் இருக்க மாற்றி போடலாம், வேண்டாம்னா திருப்பி கொடுத்துடலாம், ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா விட்டுடலாம், வேணும்னா திரும்பி போய் கெஞ்சி கூப்பிட்டுக்கலாம், இதெல்லாம் உண்டு. ஆனால் இந்த பிரிவு இருக்குது பாருங்கள், ஒரு சம்மந்தம் இல்லாமல் அமரன்ற படத்தை நான் பார்க்கவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை, பார்க்க மாட்டேன். தியேட்டருக்கு போகிறதில்ல முக்கால்வாசி, ஓடிடியில் வந்தாலும் பார்க்க மாட்டேன். ஏன்னா அந்த முகுந்த் வரதராஜன் அந்த யூடியூப்பில் எங்கேயா பார்க்கும்போதெல்லாம் கண்ணில் தண்ணி வந்துடுது. அந்த பொண்ணை பார்க்கும்போதெல்லாம், ரெபேக்கா அவளை பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது. இந்த பிரிவு அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். எனக்கு அவங்க யாருன்னே தெரியாது, என்னென்னு தெரியாது, சினிமாவும் பார்க்கல, சினிமா பார்த்து அழுதோனும் கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அட்டாச்மெண்ட், பட் வேறு வழி கிடையாது இல்லை. இதுதான் வாழ்க்கை. பிறந்தவன் இறக்க வேண்டும். அதுக்காக இந்த வருத்தப்படுறீங்க பாருங்கள், இல்லை அப்படி நீங்கள் விஷயங்கள் மாற்றிக்கோங்க. நான் சொன்னேன்ல, உப்பு புளி மிளகா எல்லாத்தையும் நாக்கில் போட்டு டேஸ்ட் மாற்றிங்க. ஒரு உருண்டை புளி எடுத்து அதில் கொஞ்சம் உப்புக்கல் வச்சு கொஞ்சம் மிளகாத்தூள் தடவி நல்லா பிசைஞ்சு வைக்கலாம். இல்லை நெல்லிக்காய் சாப்பிட்லாம், நெல்லிக்காயில் உப்பு போட்டு காரம் போட்டு சாப்பிட்லாம், மாங்காயில் உப்பு போட்டு காரம் போட்டு சாப்பிட்லாம். அது சாப்பிட்டா துக்கம் குறையும், புரிஞ்சுதா? அதனால் எல்லா விஷயமும் நாம் நினைக்கிற மாதிரி நடக்காது. சில விஷயங்கள் கட்டுப்பா நம்ம கட்டுப்பாட்டில் இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம உணரணும். நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயமும் நாம் எதிர்பார்க்காத விஷயம். ஆனால் ஆல்ரெடி ரிட்டன், இவங்க இவங்க இந்த வீட்டில் பிறப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க, இந்த இடத்துல கல்யாணம் பண்ணுவாங்க, இத்தனை குழந்தை இருக்கும், இப்படி இப்படி இந்த இந்த ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு வினாடியும் நம்மளுடைய வாழ்க்கை எழுதப்பட்டிருக்கிறது.
அது விதி அப்படின்னு சொல்லுவாங்க. விதியை மதியால் மதியெல்லாம் வெல்ல முடியாது. வாட் அந்த மதியால் நீங்கள் வென்றால் கூட அதுதான் உங்கள் விதி. சப்போஸ் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது, அதை ரிசால்வ் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ரிசால்வ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மதியால் நீங்கள் வென்றீர்கள் என்றால் அதுதான் உங்களுடைய விதி. அது நல்லபடியாக நடக்கணும். அதனால் பிறக்கும் போதே, இந்த பூமியில் ஜனிக்கும் போதே நாம் வந்து நம்ம பட்டை மேல் தலையில் எழுதி இறங்கியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே நடக்கும். அதனால் வாழ்க்கை கண்டு பயப்படாதீர்கள், எல்லாம் நன்மைக்கே. ஒரு விஷயம் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்றால், ஏன்னா ஒரு சின்ன விஷயம் நடந்தது, ஒரு சம்பவம். ஜூலை மாதம் ஒருத்தர் வந்து எங்கிட்ட ஒரு பொருள் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாரு. பேலன்ஸ் ஒரு ஒன் வீக்கில் பேலன்ஸை கொடுக்குறேன்னாரு. வரவே இல்லை. நாலு மாதம் ஆச்சு. நான் யோசனை பண்ணுறேன், என்னடா இது இப்படியாச்சு. கடைசியில் அதை விட பெட்டர் ஆஃபர், பெட்டர் பர்சன், நல்லா தெரிஞ்ச ஆள்கிட்ட நாம் அதை அந்த பொருளை கொடுக்குறோம். ஸோ இது வந்து கடவுளால் தடுக்கப்பட்டால், கொடுக்கவில்லை என்றால் அது உங்களது கிடையாது. உங்களுக்கு வேண்டியதை ஆண்டவன் கொடுப்பான், யாரும் தடுக்க முடியாது. உங்களுக்கு வேண்டாததை ஆண்டவனாலேயே கொடுக்க முடியாது, தடுக்கும் கொடுக்கவும் தடுக்கவும் முடியாது. புரிஞ்சுதுங்களா? இதுதான் வாழ்க்கையோட சாராம்சம், நியதி. புரிஞ்சுதா? வாழ்க்கையில் எல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்ச்சு, அட்ஜஸ்ட்மெண்ட்டு, முடியும் முடியாது அந்த மாதிரி. இந்த மிக்ஸ் அண்ட் மேட்ச் வரும்போது best of the mix and match தான் உங்களுக்கு வரும். நீங்கள் அதை நம்பணும். கடவுள் உங்களுக்கு எதாவது கொடுத்தாருன்னா மிக்ஸ் அண்ட் மேட்ச் நிச்சயமாக கரெக்டாக உங்களுக்கு அமைஞ்சுவிடும். உங்கள் வாழ்க்கையின் அனுபவம் உங்களுக்கு மாற்றமே உரியது. நீங்கள் அனுபவிக்கிற அந்த உணர்வு, ருசி, தூக்கம், தூக்கமின்மை, கற்பனை எல்லாம் ஆஸ் அ பர்சன் உங்களுக்கு மாத்திரம்தான். உங்களுடைய அனுபவம், உங்களுடைய வலி, உங்களுடைய சந்தோஷம் அடுத்த ஹியூமன் பீயிங் கிடையாது. It is called இங்கிலீஷில் வந்து யூனிக், ஒரு தனித்தன்மை வாய்ந்த தனித்துவமான மனிதர் நீங்கள். அதை நீங்கள் வச்சு நினச்சி பெருமைப்படணும். ஏன்னா உங்களால் நீங்கள் கடந்து வந்த பாதையை நீங்கள் நடந்து, எல்லாரும் எல்லாரும் என்ன கேட்டிங்கன்னா எப்படிங்க எப்படி அப்படின்னு என்ன கேட்டான்னு சொல்ல, அதுக்கு நீ என்ன என்ன கேட்கணும். என்ன தெரியுமா? என்னுடைய வெற்றி வியர்வை, ரத்தம், அடி, வலி, அவமரியாதை எல்லாம் கலந்து தான் என்னுடைய வாழ்க்கை இந்த நிலை. சம்மந்தா சம்மந்தம் இல்லாத ஆளெல்லாம் முன்னாடியெல்லாம் இவ்வளோ கா கோல்டு பேங்கிள் போட்டிருப்பேன். ஒரு அம்மா வந்து என்ன கேட்குறாங்க, ஆ இவ்வளோ வளையல் போட்டுட்ருக்க, சம்மந்தமே இல்லை, ஸ்கூல் வாசல் நின்று குழந்தைங்களை வெளியில் அனுப்பிட்டேன், எல்லாம் நான் கொடுக்குற ஃபீஸு. ஆமாம், கண்டிப்பாக நீ கொடுக்குற ஃபீஸில் தான் நான் வாங்க முடியும். நான் என்ன பிறந்துக்கு பிறக்கச்சே பணக்காரியாவை பிறந்தேன்? என்னுடைய அனுபவம் அது. நான் வந்து அதை பற்றி கவலைப்படுறேன், என்னை அசிங்கப்படுத்தப்ப. ஆமாம்மா, உங்கள் தயவில் தான் வாழ்கிறேன். எப்போவுமே என் குழந்தைகளை பார்க்கும்போது சொல்வேன், இது எனக்கு உணவு, உடை, உறைவிடம் கொடுத்த தெய்வங்கள்.
அத்தனை பேரும் எனக்கு அதுதான். குழந்தைங்களை பார்க்கும்போதே கையெடுத்து கும்பிடுவேன். அன்ன தாத்தா சுக்கி பவ, உணவு கொடுத்தவன் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முதுமொழி. ஸோ இதுதான் வாழ்க்கை. நல்லது கெட்டது அடி உத. ஆனால் என்னுடைய அனுபவம் எனக்கு மாத்திரம்தான். ஒரு சம்பவம் கூட நடந்தது, உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஏப்ரல் ஒன்பது இதே இந்த வீட்டு வாசலில் ஏதோ ஒரு ஃபேமிலி பிரச்சனை ஓடிட்டே இருக்குது. நான் அங்கே நின்றுட்டுருக்கேன். கூட எங்கள் அம்மா கூட நின்று ஏதோ சண்டை ஓடுது, பேசிகிட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தா ஒருத்தன் வந்து என் புடவையை உருவிட்டான். அந்த பொறுக்கியில் ஒருத்தன் உருவிட்டோன்னே ப்ளவுஸு பாவாடையோடு இருக்கேன் நான். அங்கே அருகில் இருந்த ஒருத்தர் வந்து ஓடி வந்து தன்னுடைய தன்னுடைய வேட்டி எடுத்து என்னை கட்டி சுற்றி உள்ளே கூட்டிகிட்டு போனார். அந்த மனிதனை வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன். இந்த அவமானம் எனக்கு நடந்தது. அன்று இரவு தான் நான் போய் எம்ஜிஆரை போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஓடுது அப்படின்னு. ஸோ இது அசிங்கம் இல்லை, அவமானம் இல்லை. அன்றைக்கி தாங்க சல்வா கமீஸ் போட ஆரம்பித்தேன். சல்வா கமீஸை யாரும் உருவ முடியாதுல்ல. உங்களுக்கெல்லாம் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, அம்மா நல்லா இருக்காங்க, பெரிய ஆள், இப்படி வந்து இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் இந்த நல்லா இருக்காங்கக்கு வந்திருக்கேன். எல்லாருக்கும் எல்லா நிலையிலும் இந்த விஷயங்கள் தெரிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏன்னா எனக்கு ஒழிக்கவோ மறைக்கவோ ஒன்றுமே இல்லை. நான் சந்தோஷமாக இருக்கேன். அப்பவும் கூட நல்லா தான் இருந்தேன். நல்ல மனிதர்கள் உதவி செய்து இன்றைக்கு இந்த நிலைக்கு நான் வந்திருக்கேன். சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் ஆளுங்க பேசுவாங்க, கவலைப்படாதீங்க. ஓ நாயே அப்படின்னு விட்டுடுங்க, விட்டுடுங்க, அவங்கள மறந்துடுங்க, அவங்கள மன்னிச்சிடுங்க. அதே ஆளோட குழந்தை என் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தது. ஒரு நாள் ராத்திரி ஸ்கூல் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு அது தனியாக நின்றுட்டு இருந்தது. நானும் என் கணவரும் கொண்டு போய் அவங்களோட வீட்டில் விட்டுட்டு வந்தோம். அந்த அளவுக்கு மனப்பக்குவம் இருந்தால் நாம் மேலே வந்துக்கிட்டே இருப்போம். இந்த வாழ்க்கை என்பது சிம்பிள் மேட்ரே கிடையாது. உங்களுடைய அனுபவம் உங்களுக்கு மாத்திரம் சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய கதை. ஜோ டிஸ்பரோ அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நிறைய வந்து மேனிஃபெஸ்டேஷன் பற்றி நிறையா சொல்கிறார். சில டைம் அவரை புரிஞ்சுக்கிறது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவர் என்ன அதை சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாம் வந்து ஒரு விதமான தியானத்தில் ஈடுபடணும். ஈடுபட்டு இந்த உடலை தியானத்தில் மறந்து விட வேண்டும். You are nobody, ஒன்றுமே கிடையாது நீங்கள். அப்போது இந்த மூளையில் நியூரான் வந்து அந்த எலக்ட்ரோ இந்த எலக்ட்ரிக் இது போகுது இல்லை அலைகள் மூளையில், அது வந்து என்னாகும் அப்படியே லோவாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே தன்னிலை மறந்து இருக்கும்போது அது அதோட வேகம் அதிகரித்து கொண்டே போகும். நீ அந்த அந்த நிலையில் நீ சுற்றி இருக்கிற எல்லா பொருளையும் மறந்துடுவ, எல்லா மனிதர்களையும் மறந்துடுவ, உன் தேவைகளை மறந்துடுவ. என்ன விஷயம்னா ஆசை எதுவுமே இல்லாமல் நிராசையாக அந்த ஸ்டேட்டஸ் நீங்கள் அடையும் போது அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இணைப்பு வந்து ரொம்ப, அந்த எலக்ட்ரிக்கல் இணைப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதயமும் ஒரு மாதிரி சீராக ஓடும். அந்த சீராக ஓடுகின்ற இதயத்திலிருந்து மேக்னெட்டிக் அதில் அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் வரும்போது ஒரு கதவு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா உங்கள்கிட்ட, நம் நினைவிற்கும் மனதிற்கும் ஆழ்மனதிற்கும். அந்த ஆழ்மனதிற்குள்ள கதவு மெதுவாக திறக்கும். திறந்தா அந்த நிலையில் நீங்கள் உங்களுக்கு தேவையானவற்றை கேட்டால் கண்டிப்பாக அது ஆழ்மனதில் சென்றடைந்து, ஏன்னா நிர்மால்யம் ஒன்றுமே இல்லாத சுத்தமான ஜீரோக்குள்ளே உட்காந்துருக்கோம். அந்த ஜீரோக்குள்ளே உட்காரும்போது நீங்கள் இது கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்துடும். அது ஆழ்மனதுக்கு போய் நம்ம ஐயா பிரபஞ்சம் இருக்கார், அவர் வச்சுக்கிட்டு காத்துட்ருக்காரு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. அது உங்களுக்கு தேவையான பொருளை வந்து உங்களை சேர்ந்துடும். இது ஒரு நல்ல கான்செப்ட். மெடிடேஷன் பண்ணி தன்னிலை மறந்து, சுற்றி என்ன இருக்கிறதுன்னு மறந்து, அந்த இதயம் சீராக அடித்து அதிலேருந்து மேக்னெட்டிக் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஆகி அது வந்து போய் சேர வேண்டிய இடத்தில் சேரும். சேரும் பொழுது தேவையான அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு நல்லது. அடுத்தது நான் உங்கள்கிட்ட பேச போகிறது என்னென்னா இகிகாய் என்கின்றது. இகிகாய் என்றது இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த நினைவுக்கும் நிஜத்திற்கும் மெல்லிசா ஒரு கோடு தான். இந்த மூளையானதுக்கு என்ன விஷயம் தெரியாதுன்னா நிஜத்துக்கும் நிழலுக்கும் வித்தியாசம் தெரியாது. புரிஞ்சுதா? நம்ம பிரபஞ்சமாக நிழலுக்கும் நிஜத்துக்கும் நீ அனுப்புகின்ற அலை ஓசை நல்லா விஷுவலைஸ் பண்ணி அதில் உணர்ச்சிகள் ஊட்டி அனுப்பும்போது அது நிஜம் அப்படின்னு நம்பிடும். அது நிஜம் அப்படின்னு நம்பி அப்படி கொண்டு போய் ஆழ்மனத்தில் சேர்த்து ஆழ்மனம் போகும். இதுதான் ரொம்ப முக்கியம். நிழலுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசமே தெரியாத நம்ம மூளைக்கு நாம் நிழலை கற்பனையை உணர்ச்சி ஊட்டி நல்ல விதமாக அனுப்ப வேண்டும். விஷுவலைஸ் பண்ணுங்கள். காசு வேணும்னா நிறைய காசு இருக்கிறதா, வெளியில் போகிறதா, வாசலில் போகிறதா, ஷாப்பிங் பண்ணுறதா, வீட்டுக்கு வேணுங்கிற பொருள் வாங்குறதா, நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறதா அப்படின்னு. கல்யாணமாக கல்யாணம் ஃபுல்லாக விஷுவலைஸ் பண்ணுங்கள். வேலை ப்ரமோஷனாக ஃபுல்லாக விஷுவலைஸ். ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி அதை உணர்ச்சி ஊட்டி இந்த மக்கு மூளைக்கு அனுப்பி விட்டுடுங்க. ஆட்டோமேட்டிக்காக எலக்ட்ரோ மேக்னெட்டிக் போய் உட்காந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் வந்து உங்களுடைய நிலையை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது நான் பேச போகிறது உங்களுக்கு இகிகாய் அப்படின்னு ஒரு புஸ்தகம் நான் படிச்சிருக்கேன். அது ஒரு ஜாப்பனீஸ் புக். ஜப்பானில் ஒரு வில்லேஜில் போனால் அங்கே இருக்கிற ஜனங்களாம் ரொம்ப நிதானமாக சொடுக்குலாம் ஆடிட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க வந்து பல வருஷங்கள் உயிரோடு இருக்காங்க. சில பேர் நூற்றி எட்டு வயசு நூற்றி பத்து வயசுலாம் இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஒரு ஒரு எழுத்தாளர் அதை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதினார், இகிகாய். அந்த புஸ்தகம் இங்கிலீஷில் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. விரும்பினா வாங்கி படுங்க. அதில் ஆறு முறைகள் சொல்லியிருக்கு. அந்த புத்தகத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, இகிகாய், வாழ்க்கையின் குறிக்கோளை கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு கோல் ஒன்று சரி, நாம் எதுக்காக வாழ்கிறோம், காலையில் எதுக்காக எழுந்துக்கிறோம், எதுக்காக இது செய்கிறோம் அப்படின்னு ஒரு குறிக்கோள் இருக்குல்ல. நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்குது, இதுதான் செய்யணும், இதுதான் வாழ்க்கை, இதுக்காக தான் எழுந்துக்கிறோம். குழந்தைகளுக்காக, கணவருக்காக, கணவன் மனைவிக்காக, அம்மா அப்பாவிற்காக, அந்த மாதிரி லைனாக விஷயங்கள் இருக்குல்ல. அது எல்லாத்தையுமே ஒரு குறிக்கோள் அமைத்து கொள்ள வேண்டும். எதற்காக நாம் குறிக்கோள், என்னத்துக்காக வாழ்கிறோம் அப்படின்றது ஒரு குறிக்கோள். அதுதான் இகிகாய். அதில் கைசா அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்குது. அது என்னென்னா, சின்ன சின்ன விஷயங்கள் செய்யணும், அதை கவனப்படுத்தி செய்யணும். நான் சொன்னேன்ல நேற்று, ஸ்டெப் பை ஸ்டெப். ஒரு பெரிய விஷயம்னா ஐயோ அவ்வளோ பெருசு அப்படின்னு பயப்படாதீங்க. சின்ன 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 ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. அதுதான் சின்ன சின்ன விஷயங்களை பர்ஃபெக்டாக செய்யணும், கரெக்டாக செய்யணும். இந்த இப்போ ஒரு சாதாரணமாக சமையல் விஷயமே எடுத்துப்போம். கொழக்கட்டை பண்ணோன்னா அந்த மாவை எடுத்து அரிசி எடுத்து நனைச்சி உணர்த்தணும். நல்லா உணர்ந்துத்தான் பார்த்து எடுத்து வைக்கணும். அதை மாவு பண்ணணும். அப்புறம் மாவாக கிண்டணும். கிண்டிட்டு அதுக்குள்ளே பூர்ணம் ரெடி பண்ணணும். அது மாதிரி ஒவ்வொரு விஷயம் பார்த்து செய்கிறோம்ல சமையலில், அந்த மாதிரி தான் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்ன ஸ்டெப்பாக எடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணணும். அது பேர் தான் கைசா. அடுத்தது போட்டிருக்க பொமடோரா. பொமடோரா என்னன்னா, ஒரு வேலையை எட்டு மணி நேரம் சேர்ந்தாப்பில் செய்கிறேன் அப்படின்னு கிடையாது. ஒரு வேலை செய்யும்போது நேரத்தை பிரித்து செய்வது. முப்பது நிமிஷம் வேலை அப்படின்னா இருபத்தஞ்சி நிமிஷம் அந்த வேலையை, அதை தவிர வேறு எதுவுமே செய்யக்கூடாது. அதில் கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி அந்த வேலையை மாத்திரம் பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சுட்டு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ் அப்படின்னு நின்று வேடிக்கை பார்க்குறது, ஜன்னலை திறந்து பார்க்க, ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு திரும்பி வந்து அடுத்த இருபத்தஞ்சி நிமிஷம் அதை கண்டினியூ பண்ணி செய்யறது. பொமோடோரா டெக்னிக் அப்படிங்கிறது அதுதான், செஞ்சுட்டே இருக்கிறது. திரும்பி அஞ்சு நிமிஷம். அதே மாதிரி அந்த வேலை எட்டு மணி நேரத்தில் நாற்பது நிமிஷம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்து செஞ்சீங்கன்னா இன்னொன்று ஒன்று சீக்கிரமாக முடிஞ்சிடும், இன்னொன்று பர்ஃபெக்டாக முடியும். ஏன்னா அந்த ரிலாக்ஸேஷன் எப்படி மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகுது. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கால் வருது, ஒரு மெசேஜ் வருது, ஆளுங்க வராங்க, அப்படி பார்த்துட்டே இருக்கேன் பாருங்கள். அது ரொம்ப தப்பு. அந்த அரை அரை மணி நேரம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு இருபது நிமிஷம் தான் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். அதில் ஃபோக்கஸோடு நான் பண்ணி ஆகணும். பண்ணாத இருக்கிறதுனால தான் நோட்ஸை நோட்ஸை பார்த்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்து இதுதான் முறை, Pomodoro technique. Do it allot இருபத்தஞ்சி நிமிஷம், அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸேஷன், அடுத்த இருபத்தஞ்சி நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு போயிட்டுருக்கணும்.
ஹரா சிபா அடுத்தது ஹரா சிபா அர அரஹா அரஹா சிபா அரஹா சிபா. இது என்னன்னா, சாப்பாடு சாப்பிடும்போது வயிறு முட்டை சாப்பிடக்கூடாதுங்க. எண்பது பர்சன்ட் அது இங்கேயும் நாம் சொல்கிறோம், வயிறு ஃபுல்லாக சாப்பிடாத, அரை வயிற்று முக்கால் வயிற்றுக்கு சாப்பிட்டுக்க. சாப்பிட அப்படி சாப்பிடும்போது அந்த உடலில் உள்ள அந்த வயத்தை அந்த சாப்பிட்ட பொருளை எனர்ஜி ஆக்கிறதுக்கு it will have enough time to energise the food. உங்களுடைய சக்தி மேம்படும். ஹரச்சிபா என்பது அதுதான், உங்கள் சக்தி மேம்படும். அடுத்தது சோஷியல். ஒரு ஒரு வேலை செய்யும்போது எப்போவுமே ஒரு வேலை ஆரம்பிக்கும் போது அது ஏதோ புதுசாக வந்திருக்க வேலை மாதிரியும் அதில் ஆர்வம் ஜாஸ்தி காமிச்சு கவனமாக சந்தோஷப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஆச்சரியத்தோடு பார்த்து, இது எப்போவுமே செய்கிற வேலையாக இருந்தால் கூட திரும்பி அது அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு புது டெக்னிக் உங்களுக்கு வரும், புது விஷயம் முடியும், அந்த வேலையும் அழகாக செய்து முடிப்பீர்கள். முழு கவனம் அதில் செலுத்த வேண்டும். கடைசியாக வாபி சாபி. வாபி சாபின்னா அதில் என்ன போட்டிருக்குன்னா, you be an imperfectionist. Perfection தேடி ஓடாத. முதல்ல ஆரம்பிக்கும் போது பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னு நினைக்காத அப்படின்னு போட்டிருக்கு. என்ன போட்டிருக்குன்னா, ஒவ்வொரு ஸ்டெப்பும் பர்ஃபெக்டாக வரணும், முழுக்க இல்லை, ஒரு ஸ்டெப்பு செய், அது கரெக்டாக முடி, அடுத்த ஸ்டெப்பு செய், கரெக்டாக முடி அப்படின்போது கடைசியில் நீ பார்க்கும்போது நீ செஞ்ச அனைத்தும் மிக அழகாக முடிந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு அழகான நல்முறை. முடிஞ்சதுன்னா இக்கிகாய் புஸ்தகம் விரும்பினவர்கள் படியுங்கள். நிறைய வந்து விஷயங்கள் கற்றுக்குறோம். ஒவ்வொரு நாளும் எனக்கே வந்து ஒரு புது புது விஷயத்தை நான் கற்றுக்கிறேன். அது உங்களால் தான். இல்லாட்டி நான் புக்கை எடுத்து படித்து இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கணும் நான் செய்ய மாட்டேன். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.